காதல் தோல்வி, பிக்பாஸ் கமருதீன் வீட்டில் எடுத்த அந்த அதிர்ச்சி முடிவு அனைவரையுமே கண் கலங்க வச்சிருக்கு. கமருதீன் குடும்பத்தினர்கள் எல்லாருமே உச்சக்கட்ட ஒரு சோகத்துல மூழ்கியிருக்காங்க. தமிழ்ல வெளியான, அதுவும் குறிப்பா விஜய் டிவி வெளியான மிக முக்கியமான reality show Bigg Boss. So Bigg Boss இது வரைக்கும் ஒன்பது சீசனா விஜய் டிவியில் ஒளிபரப்பாயிருக்கு. இது வரைக்கும் முதல் சீசன்லேருந்து இந்த ஒன்பது சீசனாக வெளியான ஏகப்பட்ட போட்டியாளர்கள் இன்னைக்கு தமிழ் Cinema ல எத்தனையோ இடத்துல உச்சம் பெற்ற நடிகர்களாக உயர்ந்து நிற்கிறாங்க. அதில் நம்ம நடிகர் கவின் சொல்லலாம். கவின் அவர்கள் இப்போ கூட நிறைய படங்களில் பிஸியாக நடிச்சிட்டு இருக்காரு. அது மாதிரி ஒவ்வொரு பிக்பாஸ் போட்டியாளரும் ஏதோ ஒரு ஃபீல்டில் தன்னை நிரூபிச்சிட்டு இருக்காங்க. அப்படி இந்த பிக்பாஸ் நைனில் உள்ளே வந்த போட்டியாளர்கள் எல்லாருமே இது வரைக்கும் உள்ளே வந்தவங்களோட மிக வித்தியாசமானவங்க. அதில் மக்களுக்கு மிகவும் பிடித்த ரெண்டு பேர் அப்படின்னா அது கண்டிப்பாக விஜே பார்வதி, அப்புறம் நம்ம கமருதீன். கமருதீன் இதுக்கு முன்னாடி சீரியல் நடிச்சிருக்காரு. சொல்லப்போனால் விஜய் டிவியில் இப்போ வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்க மகாநதி சீரியலில் குமரன் அப்படிங்கிற கதாபாத்திரம் நடிச்சிட்டு இருந்தாரு. அந்த நேரத்தில் தான் அவருக்கு பிக் பாஸ்ல கலந்துக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. கண்டிப்பாக இதில் கலந்துக்கிட்டு ஜெயிச்சோம்னா நம்மளுடைய Cinema கெரியருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு அவர் இதில் கலந்துக்கிட்டாரு. கலந்துக்கிட்ட கமருதீன் தொடர்ந்து தான் யாருங்கிறத பிக் பாஸ் மூலயமா மக்களுக்கு நிரூபிக்க ஆசைப்பட்ட அவருக்கு உள்ள இருந்த விஜய் பார்வதி கூட நட்பு அது காதலாகவும் மாறுனுச்சு. ரெண்டு பேரும் ரொம்ப சின்சியரா உருகி உருகி காதலிச்சாங்க. ரெண்டு பேரும் உள்ளேயே திருமணம் பண்ணிக்க அளவுக்கு போயிட்டாங்க. ஆனா அந்த நேரத்துல அவங்களுடைய அந்த கூட்டு செயல் எதுவுமே சரியா பிடிக்கல. ரெண்டு பேருமே ரொம்ப ஒரு சில விஷயங்களை மோசமா பண்றாங்க. இதனால மக்கள் மத்தியில இது பயங்கர கான்ட்ரவர்சியா மாறுது அப்படின்னு பிக் பாஸ் முடிவு பண்ணி ரெண்டு பேருமே ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. இதை தமிழக மக்கள் யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. நல்லா விளையாண்டுட்டு இருந்த ரெண்டு போட்டியாளர்களை எதுக்காக பிக் பாஸ் இப்படி பண்ணாங்க அப்படின்னு எல்லாருமே பிக் பாஸ் மேல பயங்கரமா கோவமும் பட்டாங்க. எதிர்பாராத விதமா வெளியே இருந்த கமருதீனும் பார்வதியும் வெளியே வந்ததுக்கு அப்புறம் பிக் பாஸ் நிகழ்ச்சியில எங்களுக்கு நடந்த அநியாயங்கள் அப்படின்னும் பிக் பாஸ் எங்களை நல்லாவே ஏமாத்திட்டாங்க அப்படின்னு நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. என்னதான் எங்களை ஏமாத்திருந்தாலும் எங்களுக்குள்ள இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது நல்லாவே இருக்கு. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக தான் இருக்கோம். நாங்கள் இருவரும் முன்னாடி ஆசைப்பட்ட மாதிரி திருமணம் பண்ணிக்க போகிறோம். ஆனால் உடனே திருமணம் பண்ணிக்க போகிறது இல்லை. பிக் பாஸ் முடிஞ்சு ஒரு ரெண்டு மாதம் ஆனதுக்கு அப்புறம் தான் நாங்கள் திருமணம் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு ரெண்டு பேரும் வெளியே வந்த உடனே அறிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அதற்குள்ள இப்போ பிக் பாஸ் முடிஞ்சு கடந்த ஒரு பத்து பதினஞ்சு நாட்களாக ரெண்டு பேரும் பல இடங்களுக்கு போகிறது வர்றது, தனது நண்பர்களை பார்க்கறதுன்னு ரெண்டு பேரும் ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. அதோட இப்போ கமருதீனும் பார்வதியும் ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசவும் ஆரம்பிச்சிருக்காங்க.
அப்படி மீட் பண்ணி பேச ஆரம்பிச்ச கமருதீன் விஜய் பார்வதி கிட்ட நாம எப்போ திருமணம் பண்ணிக்க போறோம் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுல விஜய் பார்வதி கொஞ்சம் சொல்றேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாங்களாம். அதன் பிறகு கமருதீன் பலமுறை கால் பண்ணியுமே விஜய் பார்வதி கமருதீனுக்கு சரியா ரெஸ்பான்ஸ் பண்ணவே இல்லை. இது கமருதீனுக்கு தீவிர மன உளைச்சலை உண்டு பண்ணியிருக்கு. அதோட கமருதீன் விஜய் பார்வதி நேரில் பார்த்து பேசுறேன்னு சொல்லி அவருடைய வீட்டுக்கும் போயிருக்காரு. வீட்டுக்கு போன கமருதீனை விஜய் பார்வதி பயங்கரமா திட்டி அமைச்சிருக்காங்க. ஏதோ பிக் பாஸ் ஷோக்குள்ள இருந்தோம், ஒன்னா காதலிச்சோம், அதன் பிறகு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்த பிறகு நமக்கு நிறைய ஃபியூச்சர் இருக்கு, எனக்கு இன்னும் நிறைய டார்கெட் இருக்கு, அதனால என்னால் இப்போதைக்கு திரும்ப பண்ணிக்க முடியாது, எனக்கு டைம் வேணும், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விஜய் பார்வதி ஏதோ சாக்கு சொல்லி கமருதீனை கழட்டி விட ட்ரை பண்ணியிருக்காங்க. கமருதீன் இதை சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லை. கமருதீன் உண்மையாலுமே விஜய் பார்வதியை உருகி உருகி காதலிச்சிருக்காரு. ஆனா விஜய் பார்வதி கமருதீனை அவாய்ட் பண்ணதை கமருதீனால் தாங்கிக்க முடியாம கமருதீன் நேரா வீட்டுக்கு வந்த அவரு திடீர்னு வீட்டுக்கு வந்து தூக்கிட்டு தற்கொலை முயற்சி எடுத்திருக்காரு. இதனால வீட்டுல இருந்த எல்லாருமே உச்சக்கட்ட ஒரு மீளாத துயரத்துல இப்போ ஆழ்ந்திருக்காங்க. தமிழ் Cinema ல இந்த செய்தி வெளியாகி மிகப்பெரிய ஒரு பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.